Hi friends, welcome to Jaya's Garden. இந்த பிங்க் கலரு, இது என்னன்னு சொல்கிறது, லாவெண்டர் கலர் அப்படின்னு சொல்கிறதா, பிங்குன்னு சொல்கிறதா தெரியல. பாருங்களேன் எவ்வளோ அழகாக பூத்துருக்கான்னு சொல்லிட்டு நிறைய பூக்குறாங்க. இங்கே பாருங்க, சாரி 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 இடிச்சிட்டேன் கம்மி வச்சு. இங்கே பாருங்களேன் இவ்வளோ அழகழகாக ஒரே இடத்துல ரெண்டு மூணு அப்படிலாம் பூக்குறாங்க. ஆனால் இன்றைக்கும் இவளை வந்து வேறு இடத்துல அழகாக தெரிகிற மாதிரி வைக்கிறதுக்கு எனக்கு நேரம் கிடையாது. நேற்றுமே அங்கே எக்ஸாம் டியூட்டிக்காக நேற்றும் சென்டருக்கு போயிட்டு, ஸோ இப்போவும் இன்றைக்கி எல்லா வேலையும் வேக வேகமாக முடிச்சுட்டு ஒரு 1 மணிக்கெல்லாம் வேகமாக கிளம்பி போகணும். அதுக்குள்ளே இன்றைக்கி தோசைக்கு இருக்குது, அது இது இந்த வாரத்துக்குள்ளே எல்லா வேலையும் முடிக்கணும். அப்புறம் நாளைக்கு காலையில் 6 மணிக்கெல்லாம் கிளம்புனா தான் நான் அங்கே 7 மணிக்கு போய் சேருவேன். எனக்கு கொஞ்சம் தூரமாக தான் போட்டிருக்காங்க. ஏரியா வேறு கச்ச கச்ச கச்சன்னு ஏரியாவாக இருக்குதா. டிராஃபிக்கில் நேற்று அவ்வளோ நேரம் மாட்டிக்கிட்டு தான் போனோங்க. ஸோ இந்த வாரம் முழுக்க நம்மளுடைய பணி இப்படி தான் முடிய போகுது. அதனால் இந்த செல்லக்குட்டிஸை இந்த இடத்த க்ளீன் பண்ணுறது, அதுக்கப்புறம் செல்லக்குட்டிஸை பராமரிக்கிறது, ஏதாவது உரம் போடுறது, பெஸ்டிசைட் கொடுக்கறது எதுவும் இந்த வாரம் நோ. ஸோ ஏன் செல்லக்குட்டீஸ் அதெல்லாம் புரிஞ்சுக்குவாங்க. அவங்கெல்லாம் செல்ல குட்டீஸு, அதனால் அவங்களுக்கு அதெல்லாம் புரியும். அதனால் எந்த பூச்சியும் இல்லாமல் சம்மத்து குட்டீஸாக இருப்பாங்க. ஓகே, இப்போ நான் அப்படியே கையோடு ரெண்டா பிடுங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்தா 2-3 கிடக்குது. சரி, தனி வீடியோவாக கொடுக்குறேன். அடுத்த ஷார்ட்ஸில் உங்களுக்கு ஒரு சின்ன அறுவடை போட்டுறேன். ஓகேங்களா? பாய்.